Hello viewers, welcome back to my channel Jayanthi Nagarajan's World. இப்போது மாங்காய் சீசன் இல்லையா, அதனால் மாங்காய் வச்சு வித்தியாசமான சூப்பரான ஒரு ஊறுகாய் ரெசிபி நான் சொல்லித்தர போகிறேன். மாங்காய் பீசஸில் உப்பு காரம் போட்டு சாதாரணமாக ஊறுகாய் செய்யலாம். இந்த மாங்காய் ஊறுகாய் ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்பயுமே இதை தான் செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நல்ல கிரேவியோட மாங்காய் பீஸ்லாம் வெண்ணெய் மாதிரி வெந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒட்டு மாங்காய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மாங்காய் வேணால் எடுத்துக்கலாம். இது ஹண்ட்ரட் கிராம் டம்ளர். இதால் மாங்காய் பீ மாங்காவை துண்டு துண்டாக நறுக்கி இந்த டம்ளரால் பத்து டம்ளர் அளவுக்கு மாங்காய் பீஸ் நான் நறுக்கி போட்டிருக்கேன். பத்து டம்ளர் மாங்காய் பீஸ்க்கு ஒரு டம்ளர் கல்லுப்பு அதை போட்டு நல்லா குலுக்கிட்டு ஓவர் நைட் நம்ம சோக் பண்ணி வச்சிடணும். மறுநாள் காலம்பரை எடுத்து இது எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துப்போம். மறுநாள் காலம்பரை எடுத்தால் உப்பெல்லாம் ஊறி நல்லா தண்ணி விட்டுன்னு இருக்கும். உங்களுக்கு இந்த உப்பு தண்ணி தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். மாங்காய் பீசஸ்லாமும் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த உப்பு தண்ணியை வடிகட்டி தனியாக எடுத்துக்க போகிறோம். மாங்காய் பீஸ் தனியாக, உப்பு தண்ணி தனியாக வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம வடிகட்டியாச்சு. இப்போ இந்த ஊறின மாங்காய் பீஸ் தனியாக எடுத்துட்டோம். இது உப்பு தண்ணி, இதையும் நம்ம கொட்டாமல் தனியாக வச்சுக்கணும். இப்போ இந்த ஊறின மாங்காய் பீஸை ஒரு தாம்பாளத்தில் போட்டு நம்ம ஒரு நாள் பூரா வெயிலில் காய வைக்க போகிறோம். நான் கொஞ்சமாக பண்ணியிருக்கேன். ஒரு நாலு ஒரு கிலோ மாங்காய் தான் நான் பண்ணியிருக்கேன். அதனால் தாம்பாளத்தில் போட்டு காய வைக்கிறேன். நீங்கள் நிறையா அஞ்சாறு கிலோ பண்ணிங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் போட்டு கூட வெயிலில் காய வைக்கலாம். இப்போது ஒரு நாள் ஃபுல்லாக காஞ்சு மாங்காய் பீஸ் வந்துடுது. ஒரு நாள் காய வச்சா போதும். ரொம்ப சுக்காட்டம் காயணுன்ட்டு இல்லை, இந்த அளவுக்கு காஞ்சாலே போதும். அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாள்லேயே நல்லா காஞ்சிடுது. இப்போ எந்த டம்ளரில் மாங்காய் எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றின்னு இருக்கேன். நல்லெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். இதில் கடுகு ஒரு கால் டம்ளர் போட்டுருக்கேன். கடுகு தான் ப்ரிசர்வேட்டிவ், நிறைய கடுகு போடணும். அதே டம்ளரால் கால் டம்ளர் கடுகு, ஒரு நல்ல ஒரு கட்டி பெருங்காயம் நிறைய போட்டுக்கணும். பெருங்காயம் நல்லா கரைஞ்சி வந்த உடனே, கடுகு வெடித்து பெருங்காயம் கரைஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சிருக்கிற உப்பு தண்ணியை அளந்து ஊற்றிக்கணும். இப்போ எந்த அளவுக்கு உப்பு தண்ணி இருக்கோ அதே அளவுக்கு பிளெயின் வாட்டரையும் நம்ம ஊற்றிக்கணும். எனக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு உப்பு தண்ணி இருந்தது. அதே அளவுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு சாதா பச்சை தண்ணி நான் ஊற்றிக்கிறேன். இப்போது இதோட நம்ம தேவையான அளவு மஞ்சள் பொடி போட்டு ஒரு அரை டே அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அதே டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு காரப்பொடி, தனி மிளகாய் தூள், இதை போட்டு நம்ம இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விட போகிறோம்.
இந்த உப்பு, காரம், மஞ்சள் எல்லாம் சேர்ந்து நல்ல கொதி வரும். இந்த மாதிரி நல்ல கொதி வந்த உடனே நம்ம இதில் எடுத்து வச்சுருக்கிற மாங்காய் பீசஸை போட போகிறோம். இப்போ நல்லா கொதி வந்துடுது. இதோட வெந்தய வெந்தய பொடி எப்பயுமே நான் அரைச்சி வச்சுருப்பேன். வெந்தயத்தை வறுத்து அரைச்சி வச்சுருப்பேன். அதில் ஒரு கால் டம்ளர் கடுகு, கால் டம்ளர் க கால் டம்ளர் வெந்தய பொடி, கால் டம்ளர், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரும். அதை போட்டு கொதி வந்த உடனே நம்ம காய வச்சு வச்சுருக்கிற மாங்காய் பீசஸை இதில் போட்டிருக்கோம். நான் இந்த வீடியோட கடைசியில் அளவுகள் எல்லாமும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாங்காய் பீசஸை போட்டுட்டு ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம விட போகிறோம். இப்போ மாங்காய் பீஸ் போட்டாச்சு, ஒரு கொதி வந்துடுத்து. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு இதை மூடி வச்சிடணும். தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தது. இது ஒரு ஈவினிங்காக பார்க்கும்போது எவ்வளோ திக்காக எடுத்து பாருங்கள். காலம்புற ஊறுகாய் பண்ணேன்னா ஈவினிங் வரைக்கும் மூடி வச்சுட்டு திறந்து பார்த்தா இந்த மாங்காய் பீஸ் எல்லா தண்ணியும் உறிஞ்சி இந்த அளவுக்கு நல்ல திக்காக நல்ல கிரேவியோட சூப்பராக ஊறிருக்கும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இதுக்கு மற்ற ஊறுகாய் மாதிரி அவ்வளோ எண்ணெயெல்லாம் ஊற்ற வேணாம், பத்துக்கு ஒன்று தான் ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம இதை ஒரு நல்ல கிளாஸ் பாட்டில், காஞ்ச கிளாஸ் பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நல்ல கிரேவியோட ரொம்ப வாசனையாக இருக்கும் இந்த மாங்காய் ஊறுகாய். இந்த வாசனைக்கு மெயின் காரணம் பெருங்காயம், வெந்தயப்பொடி, இந்த காஞ்ச மாங்காயோட வாசனை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக ஊறுகாய் ரெடி ஆகிடுது. இது தோசை, உப்புமா, தயிர் சாதம் எல்லாத்தோடையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா திருப்பி இதே டைப் ஆஃப் மாங்காய் ஊறுகாய் தான் பண்ணுவீங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வெயிலில் காய வைக்கிறதுனால கெட்டும் போகாது. நீங்களும் இதை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் அனுப்புங்க. Thanks for வாட்சிங். Subscribe to my channel please.